அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ வீடியோவில் பார்க்குறது 78,000 அரசு மானியத்தோடு அமைச்சு கொடுத்த 3 கிலோவாட் சோலார் ஆன்கிரிட் சிஸ்டம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் அம்பை, எக்ஸாக்டாக அம்பை இபி ஆஃபீஸுக்கு அருகாமையில் தான் இந்த சைட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. நம்ம ஆல்ரெடி இந்த அம்பை சரௌண்டிங்ஸ்லேயே ஊர்காடு, அப்புறம் அம்பை ஆர்டிஓ ஆஃபீஸுக்கு அருகாமையில், அதுபோக இந்த சிவந்திபுரம், இந்த சரௌண்டிங்ஸ் எல்லாமே நம்ம ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ அதை பார்த்துட்டு தான் எங்களுடைய வாடிக்கையாளர் ஃப்ராங்க்லின் ரத்னாபால் அவங்களுக்கும் இந்த இடத்துல நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம். ஆல்ரெடி எங்களுடைய கஸ்டமர் இந்த இடத்துல 7000த்துலேருந்து 8000 இபி பில் பேமெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம சக்ஸஸ் பண்ணது தான் இந்த 3 கிலோவாட் சோலார் ஆன்கிரிட் சிஸ்டம். அதுவும் 78,000 மானியத்தோடய நம்ம அமைச்சு கொடுத்து மானியமும் கன்சூமர் அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆகிடுச்சு. இந்த 3 கிலோவாட் சோலார் ஆன்கிரிட் சிஸ்டம் மூலமாக அவங்க வீட்டில் உள்ள AC, fridge, washing machine, borewell compressor இது எல்லாமே, ஏன் வீட்டில் உள்ள அனைத்து ஹோம் அப்ளையன்ஸுமே நம்ம ரன் பண்ணிக்கலாம். இந்த சோலார் ஆன்கிரிட் சிஸ்டத்துக்கு தேவையான அனைத்து ஆன்லைன் ஒர்க்கு, அதுக்கப்புறம் இன்சுலேஷன், நெட் மீட்டர் ஃபாலோஅப்பு, லாஸ்ட்டாக சப்சிடி கன்சூமர் அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆகிற வரைக்கும் உள்ள A to இசட்கான ஒர்க்கை நம்ம ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க நம்ம அமைச்சு கொடுக்குறோம். இதே போல் உங்கள் வீடுகளுக்கும் அரசு மானியத்தோட சோலார் ஆன்கிரிட் சிஸ்டம் அமைக்கணும்னு நினச்சிங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க ஸ்க்ரீனில் தெரியுற எங்களுடைய Kay Tech Solar நிறுவனத்தின் மொபைல் நம்பரை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.